ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2 நாளாக என்னால் வீடியோ போட முடியல, அதுக்காக என்னை மன்னிச்சிக்கோங்க.
பாப்பா நீ திங்கிறதா இருக்குது.
அப்புறம் தம்பி துரைசாமி அவங்க வந்து உங்களுடைய ஒரு நாள் செலவு குட்டிக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல நம்ம தீவனம் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் மட்டும்தான் போடுறோம். காலையில் ஒரு 7 மணிக்கே போட்டுருவோம். ஏன்னா நைட்டு ஈவினிங் ஒரு 5, 5:30க்கு அடைச்சோம் அப்படின்னா காலையில் 10, 11 மணி வரை ஆயிடுது வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு திறந்து விட்றதுக்கு. அதுக்காக ஒரு 7 மணிங்கும் போது கண்டிப்பாக தீவனம் போட்டு முடிச்சிடுறோம். என்னென்ன தீவனம் போடுறோம் அப்படின்னா அந்த குச்சி தீவனம், அதாவது கம்பெனி தீவனம், ரெண்டாவது வந்து கோதுமை தவிடு, அது கூட மக்காச்சோளம் உடச்சது, அதுக்கப்புறம் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டுறோம். இவ்வளோ தான் வந்து நாங்கள் காலையில் இப்போதைக்கு வரைக்கும் கொடுக்குற தீவனம். இதில் அந்த குச்சி தீவனம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 26 ரூபா வருதுங்க. 4 கிலோ போடுறோம். ஒரு குட்டிக்கு வந்து 100 கிராம் கணக்கில் 4 கிலோ போடுறோம். அடுத்தது மக்காச்சோளம், அது உடைச்சதாக இருக்கும் 2 கிலோ. உடைக்காத மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா 30 ரூபா வருது. உடச்சி வாங்கிட்டோம் அப்படின்னா 32 ரூபா. அது 2 கிலோ போடுறோம். அதுக்கப்புறம் தவிடு, கோதுமை தவிடு பார்த்திங்கன்னா 26 ரூபா வருது. அது 1 கிலோ போடுறோம். இந்த ரேஷியோவில் தான் நாங்கள் போடுறோம் இப்போ வரைக்கும். அந்த கம்பெனி புண்ணாக்கு பார்த்திங்கன்னா 4 கிலோங்கும்போது 104 ரூபா வருது. அது கூட ப்ளஸ் தவிடு 26 ரூபா. அப்புறம் மக்காச்சோளம் அது பார்த்திங்கன்னா 64 ரூபா வருது. இனி குட்டி பெருசாக பெருசாக வந்து புண்ணாக்கோட குவான்டிட்டியும் மற்ற இதெல்லாம் வந்து நம்ம ஜாஸ்தி பண்ணணும். அதையும் போக நம்ம வந்து இப்போ இருக்கிற அந்த புண்ணாக்கு வந்து அது பழைய இது மட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளே எல்லாமே ஹோல்சேலில் வாங்கி மிக்ஸ் பண்ணி நம்மளே கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறோம். இது முடிஞ்சால் கண்டிப்பாக அடுத்தது அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அப்புறம் இந்த தீவனத்து கூட பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து லிவர் டானிக் கலந்து கொடுக்குறோம். இது வந்து நம்ம சகோதரர்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னது தான், அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஜனவரி 1லேருந்து தான் வந்து தீவனம் கொடுக்குறக்கே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நம்மளுக்கு கரெக்டாக அது எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா 194 ரூபா ஒரு நாளைக்கு. இந்த 194 ரூபாங்கிறது லாஸ்ட் வரைக்குமே அப்படி தான் இருக்குமான்னு கேட்டால் இல்லைங்க. காரணம் என்னென்னா நம்மளுக்கு ஒரு சில சமயம் இப்போது ஆட்டுக்குட்டி வெளியில் திறந்து விட முடியாது, வெளியில் போகணும் அப்படின்னா அந்த டைம்லலாம் தீவனம் வச்சுட்டு போயிடுறோம். அப்புறம் மழை பெய்யுது, இல்லை ரொம்ப அதிகபட்சமாக வெயிலோ, இல்லை தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் மேய்ச்சலுக்கு விட வேண்டாம்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா 2 நேரம் ப்ளஸ் இன்னொன்று 3 நேரமே தீவனம் கொடுத்துட்றோம். அதிகபட்சம் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னா மேக்ஸிமம் 194 ரூபா ஒரு தடவை போட்டோம் அப்படின்னா அது அப்படியே 3 நேரமாக போடும்போது த்ரிபிள் ஆகுது. இன்னும் வந்து நாள் ஏற ஏற குட்டிங்களுக்கு வெயிட் ஏற ஏற அதுக்கு தகுந்த மாதிரி தீவனம் அதிகம் பண்ணணும். நம்மளே வாங்கி தீவனம் வாங்கி கலக்கி வச்சதுக்கப்புறம் அதோட தீவனம் பராமரிப்பு செலவு எவ்வளோ ஆகுதுன்னு நான் கண்டிப்பாக அப்போ சொல்கிறேங்க.
எடுக்கலாம். அப்புறம் யார் பிடிக்கிறது? பாகுபலி.
ம் சரி.
நம்ம ஊர்லலாம் காப்பு கட்டுக்கு ஆவாரம் பூ, பூளைப்பூ, அதுக்கப்புறம் வேப்பம் கொத்து 3 அந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடில் எல்லாமே வெறும் பூளைப்பூவும் வேப்பம் கொத்து மட்டும்தான் வைப்பாங்க.
என்னாச்சு? மம்மி பட்டா என்ன புடி இங்கே வா.
ஒவ்வொரு சைடில் ஒவ்வொரு மாதிரி வைக்கிறாங்க. நம்மளோட வீட்டு ரோட்டு மேலேயே பார்த்திங்கன்னா பூளைப்பூ நிறைய இருந்துச்சு.
பானை அழுங்காம அப்படி அழுங்க. இப்படி வைமா.
அப்புறம் வர்றவங்களாம் பொறிச்சிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு முன்னாடி நாளே எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்.
ஒன்றை வந்து பேக்கில் வைக்கிற, இன்னொன்று ஃப்ரண்ட்டில் வைக்கிறேன். ஆ அப்படி வை.
காப்பு கட்டுற அன்னைக்கு கொழுந்தனார் பொண்ணும் வந்திருந்தா. அவள் பார்த்திங்கன்னா என் கூட சேர்ந்துக்கிட்டு என் கூடயும் கிருத்திக் கூடயும் நல்லா மெர்ஜ் ஆகிட்டா. நானும் வந்து கட்டுத்தர கூட்டுறேன் பெரியம்மா, காப்பு கட்டுறேன் பெரியம்மான்னு சொல்லிட்டு ரொம்ப சமத்தாக வேலை செஞ்சுட்டு இருந்தா.
கையில பிடிச்சிக்கோங்க.
ம் என்ன மயில் இது? ம்.
கட்டுத்தரையெல்லாம் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் காப்பு கட்டுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
என்னம்மா பிடிக்காது?
5 மணிக்கேவே கட்டினோம்னா தான் அப்புறம் அத்தை வீட்டுக்கும் போய் கட்டணும், நம்மளுக்கும் கட்டணும் அப்படிங்கறக்காக 5 மணிக்கேவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நீ கவர் ஆயிருவியா?
முன்னாடி நாளே வந்து பூளைப்பூவெல்லாம் பொரிச்சும் வச்சிட்டோம்.
பிளாஸ்டிக் கவரா பேப்பர் கவரா? பேப்பர் கவரா?
நான் அப்படி எடுத்து வைக்கிறேன். ஆனா நான் அப்படி எடுத்துட்டு போயிட்டு அண்ணா அங்க இருக்கு பாருங்க. நீ எத்தனை போறியா?
இந்த காம்பினேஷனில் நாங்கள் முறுக்கு சுட்டதே இல்லை. இப்போ தான் முதல் முறையாக அம்மா, அத்தை, நாங்கள் 3 பேரும் சேர்ந்து முறுக்கு சுடுறோம். இதுக்கிடையில் நம்மளோட செம்மிக்கோழியும் குஞ்சு பொரிச்சிட்டா. இவ செம கோவக்காரி, கொத்து கொத்துன்னு கொத்துறா. அது நான் கையிலே பிடிக்கவே இல்லை. அந்த செம்மிக்கோழி சூப்பராக இது பண்ணுச்சு. இவளும் 7 குஞ்சு தான் பறிச்சிருக்கா. பார்க்கலாம் இவ கடைசி வரைக்கும் எவ்வளோ பேர்த்த காப்பாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அதுக்குள்ளே கழுவிட்டியா? ஆப்போசிட் சைடு மெதுவா மெதுவா.
அடிச்சிருச்சு.
இந்த வருஷம் பட்டி பொங்கல் நாங்கள் வைக்கலைங்க. கண்ணுக்குட்டி மட்டும்தான் 2 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழுவி மட்டும் விட்டுட்டோம். ஆட்டுக்குட்டியெல்லாம் கழுவுனா சளி பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கழுவி விடலை. அப்புறம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக கிருத்திக்கு பூ பொங்கல் வைக்கணும், வச்சுட்டு அப்படியே மாட்டு பொங்கலும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் வைக்கலைங்க.
எப்படி பெரியவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்களா?
பெரியவங்கன்னா அண்ணா
ம் அண்ணா என்ன பண்ணுவாங்க?
ஓவரா பண்ணுவாங்க.
ஓஹோ, நானும் சின்ன பொண்ணு தான் அப்பண்ணா. நம்மளாம் ஆமாம் சாமி.
நீ எனக்கு சப்போர்ட் பண்ண நீங்க.
இந்த வீடியோ இவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு vlogல சந்திக்கிறேன்.